கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த 4 கிரக பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? 4 கிரக பயிற்சியில முதல் விஷயமாக சனி வக்கர பயிற்சி எடுக்கிறோம். இந்த சனி வக்கரம் என்பது என்ன பலன்கள்? இந்த ஒரு கேரக்டரை நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா, கும்பராசிக்காரர்களை நான் கண்டிருக்கிறேன், இவர்கள் வாழ்க்கையில் இவர்கள் அடைகின்ற பிரச்சனையே என்னவாக இருக்கும் என்றால் அவர்களுடைய மனக்கலாதிபதியும் ஏழுக்குரிய கலத்திரக்காரகனுமாக சேர்ந்து 5ஆம் இடமாகப்பட்ட பாக்யஸ்தானத்தில் இருக்கிறார். இந்த பாக்யஸ்தானத்திலே இருக்கின்ற இந்த குருவும் சூரியனுமாக சேர்ந்து என்ன பலன்கள் எல்லாம் தருகிறார் என்றால், உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த 4 கிரக பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது என்பதை பார்க்க போகிறோம். அந்த வகையிலே இந்த 4 கிரக பயிற்சியில முதல் விஷயமாக சனி வக்கர பயிற்சி எடுக்கிறோம். இந்த சனி வக்கரம் என்பது என்ன பலன்களை தரும்? நண்பர்களே, 2 குடையவன் வக்கரமாகிறான். அதாவது ராசி குடையவன், சாரி, 2ஆம் இடத்தில் இருக்கின்றவன் வக்கரமாகிறான். ராசிநாதன் மற்றும் 12 குடையவன் வக்கரமாகும் பொழுது என்ன பலன்கள் எல்லாம் தருகிறார் என்பதை பார்க்கிறோம். ராசிநாதன் வக்கரம் பெறும் பொழுது ஒரு மனசு வந்து என்ன ஆகுதுன்னா தடுமாறுகிறது. மனசு, நாம் செய்யும் காரியங்கள் சரியானதா, நம்ம கரெக்டான ரூட்டில் தான் போகிறோமா? ராசிநாதன் வந்து என்னன்னா மனது மற்றும் உடலுக்கு அதிபதி. மனது மற்றும் உடலுக்கு அதிபதி. அவர் வந்து வக்கரம் பெறுகிறார் என்னும் பொழுது என்ன நடக்கும் என்றால், அந்த என்ன சொல்கிறது, எதுக்கு எடுத்தாலும் ஒரு பயம், தயக்கம் போன்றவையெல்லாம் ஏற்படும். பல நேரங்களில் நண்பர்களே, நம் வாழும் வாழ்க்கையிலே நமது தடுமாற்றத்துக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா மனசு போட்டு குழப்பிக்கிறது தான். திடீர்னு நம்ம ரைட்டுன்னு தோன்றது அப்புறம் தப்புன்னு தோணுது, ரைட் தப்புன்னு தோன்றது ரைட்டுன்னு தோணுது, நம்ம போட்டு குழப்பிக்கிறோம். அந்த சனி உலகத்திலேயே உண்மையிலே யார் எதிரி என்று ஒரு சிஷ்யனை வந்து ஒரு குருவிட்ட கேட்குறான். யார் எதிரி, உண்மையிலே யார் எதிரி என்றால் நம் மனம்தான் நமக்கு எதிரி. இது எல்லா மதங்களும் சொல்லும் வார்த்தை. உண்மையிலே உங்கள் எதிரி யார் தெரியுமா? உங்களுக்கு நீங்கள் தான் எதிரி. உண்மையிலே நீங்கள் யார் ஜெயிக்கணும் தெரியுமா? யார் ஜெயிக்கணும் சொல்லுங்கள்? நீங்கள் தான் உங்களை ஜெயிக்கணும். நீங்கள் தான் உங்களை ஜெயிக்கணும். உங்களை நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னா இந்த உலகத்தில் நீங்கள் யாரையுமே ஜெயிக்க தேவையில்லை. உங்களை நீங்கள் ஜெயிக்கணும். அதான் பெரிய விஷயம். அந்த 2 ராசிநாதன் வக்கரம் பெறும் பொழுது நம்மளால் செய்ய முடியுமா? உண்மையிலேயே இது இந்த ஒரு கேரக்டரை நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னா, கும்பராசிக்காரர்களை நான் கண்டிருக்கிறேன், இவர்கள் வாழ்க்கையில் இவர்கள் அடைகின்ற பிரச்சனையே என்னவாக இருக்கும் என்றால் அவர்களுடைய மனக்கலக்கம். இதுதான் அவங்க வாழ்க்கையில் அவங்க அடைகின்ற மிகப்பெரிய பிரச்சனை. தன்னால் முடியுமா எனும் எண்ணம்.
ஸோ அந்த வக்கரம் 12 கூடிய வக்கரமாகும் பொழுது 2ஆம் இடத்துல வக்கரமாகுது, பெரும்பணம் வந்து சேருகிறது. தடைப்பட்ட பணமெல்லாம் வந்து சேருகிறது. நான் வந்து எதெல்லாம் இழந்தனோ அதெல்லாம் நான் இப்போ வந்து சம்பாதிக்கிறேன். 12 கோடியின் வக்கரமாகிவிட்டார் 2ஆம் இடத்துல. ஸோ எதெல்லாம் விரயமோ அதெல்லாம் எனக்கு தனவரவாக மாறுகிறது. ஒரு காலத்தில் எதெல்லாம் எனக்கு விரயமாக இருந்ததோ அதெல்லாம் எனக்கு தனவரவாக மாறுகிறது. எதுக்கெல்லாம் நான் ஸ்பெண்ட் பண்ணணும் அதெல்லாம் எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட் ஆயிடுச்சு போன்றவைகள்லாம் ஏற்படுகிறது. 5ஆம் இடத்துல புதனுடைய வீட்டில் சூரியனும் குருவுமாக இருந்தார்கள். 5ஆம் இடத்துல இந்த சூரியன் யாருன்னா உங்களுக்கு 7 குடையவன். 7 குடையவன் 5ஆம் வீட்டில் குருவோடு சேர்ந்திருக்கிறான். இந்த குரு 2 கூடிய தனாதிபதி, தனாதிபதியும் 7 கூடிய கடத்திரக்காரகனுமாக சேர்ந்து 5ஆம் இடமாகப்பட்ட பாக்யஸ்தானத்தில் இருக்கிறார். இந்த பாக்யஸ்தானத்தில் இருக்கின்ற இந்த குருவும் சூரியனுமாக சேர்ந்து என்ன பலன்கள் எல்லாம் தருகிறார் என்றால் பாக்கியத்தை அதிகப்படுத்துகிறார். தனஸ்தானத்திலே இருக்கின்ற இந்த களத்திரகாரகன் சூரியனும் 5ஆம் இடத்தில் இருக்கின்ற குருவுமாக சேர்ந்து பலவிதமான யோகங்களை ஜாதகத்திலே 1, 4, 7, 10 என்பதை நம்ம வந்து கேந்திர பலம் என்று சொல்லுகிறோம். 5ஆம் இடத்தை யோகஸ்தானம் என்று சொல்லுகிறோம். இந்த கேந்திர பலத்தை சேர்ந்த யாராக இருந்தாலும் அந்த யோகஸ்தானத்திற்கு வரும்பொழுது அவர்கள் மிகப்பெரிய யோகங்களை பெறுகிறார்கள். 6ஆம் இடமாகப்பட்ட கடகம், இந்த கடகத்தில் 6ஆம் இடமாகப்பட்ட கடகத்தில் யார் வரா? புதன் இருக்கார். அந்த புதன் வக்கரம் பெற்று எங்கே பெறுறார்? 5ஆம் இடத்துக்கு போகிறார். 5 குடையன் வக்கரம் பெறுகிறான் என்று பொருள். அதே நேரத்தில் அவன் 8 குடையவனாகவும் இருக்கிறான். 8 குடையன் வக்கரம் பெறும் பொழுது வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். 5ஆம் இடம் போது சொத்து, அப்போ சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். சார், நீங்கள் ஒரு கேஸ் போடுறாங்க, என்ன போடுறாங்கன்னா, இந்த இடம் வந்து எங்களோடது கிடையாது, இந்த இடத்தை இவர் அபகரிச்சிட்டாரு, இந்த இடத்துல இவருக்கு 434 ஸ்கொயர் ஃபீட் கேட்குறாரு, ஆனால் இந்த இடம் அவரோடது இல்லைன்னு அந்த 434 ஆஃப்டர் ஆல் ஒரு கால் கிரவுண்டு கூட கிடையாது, அதை உங்கள்கிட்ட இருந்து பிடுங்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் தெய்வம் என்ன மனசு வச்சிருக்கு, அந்த பத்திரங்களெல்லாம் எடுத்து பார்க்கும்போது தான் தெரியுது, அந்த ஒட்டுமொத்த ஒரு கிரவுண்டு மொத்தமுமே உங்களுக்கு வந்துட வேண்டியது என்று புரிகிறது. சார், எவனோ ஒருத்தன் போட்ட கேஸ்னால தான் நீங்கள் இதை வெரிஃபையே பண்ணுறீங்க. எதை வெரிஃபை பண்ணுறீங்க? உங்களுக்கு மொத்த கேஸ் என்னங்கிறதையே நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ அப்பொழுது 5ஆம் இடத்துல 8 குடையவன். அப்போது என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு ஓஹோ நமக்கு இவ்வளோ வர வேண்டியிருக்கு, அது நமக்கு தெரியாமல் போச்சே என்ற எண்ணங்கள்லாம் இந்த புதன் வக்கரமாகும் பொழுது தோன்றுகிறது. இதே நேரத்திலே உங்களுக்கு 3 கூடிய செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்தில் மறைகிறார். 3 கூடியவன் 8இல் மறையும் பொழுது அது விபரீத ராஜயோகம் என்று அழைக்கப்படுகிறது. விபரீத ராஜயோகம். இந்த விபரீத ராஜயோகம் ஏற்படும் பொழுது என்ன பலன்கள் எல்லாம் ஏற்படும் என்றால், 3 கூடியவன் 8ஆம் வீட்டில் மறைகிறான் எனும் பொழுது உங்களுக்கு செவ்வாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களால் உங்களுக்கு அனுகூலங்கள் கிடைக்கிறது. நிலம், லேண்ட் வாங்குறது, வீடு வாங்குறது, போலீஸ் இராணுவத்தால் கிடைக்கக்கூடிய அனுகூலங்கள், இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்குது. மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். இந்த மூன்றாம் இடத்திலே செவ்வாய் வரும் பொழுது செவ்வாய் தான் உங்களுக்கு ஆக்க சக்தியாக இருக்கிறார். ஏன்னா அவர் தான் 10 கூடையவர். அவர் 8ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது நீங்கள் நினைக்கலாம் 10 கூடையவர் 8ஆம் இடத்துல இருந்தால் அது வந்து ப்ராப்ளம் தானே. உண்மைதான். ஆனால் அந்த 8 குடையவன் யார்? புதன். அவன் வக்கரமாகி விட்டானே. வக்கரமான புதன் 8 குடை, அதாவது சார் என்றைக்குமே கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். எப்படி? கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். இந்த புதன் 8 குடையவன். அந்த 8 குடையவன் கெடும் பொழுது உங்களுக்கு ராஜயோகம் வருகிறது. அப்படி ராஜயோகம் வருகின்ற இடத்தில் இருக்கக்கூடிய 10 கூடிய செவ்வாய் நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகப்பெரிய நன்மைகளை தருகிறார். இதுதான் அதில் இருக்க பெரிய விஷயமே. அப்போ அடுத்ததாக உங்களுக்கு என்ன பலன்கள் நடக்கப் போகிறது என்றால், இந்த சனி 2 கூடையன் வக்கரம் பெற்று வாரா கடன்களை வசூல் பண்ணி தராருன்னு சொன்னேன். 2ல் இருந்து படிப்பு ஸ்தானத்திலே வக்கரம் பெறும் பொழுது படிப்பில் மிகப்பெரிய மாற்றங்கள், மிகப்பெரிய உயர்ந்த நிலையை அடையக்கூடிய விஷயங்கள் எல்லாம் தருகிறார். ராசிநாதன் 2ஆம் வீட்டில் இருப்பது என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு இந்த நிறைய பேர் என்ன எதிர்பார்ப்பீங்கன்னா, என்ன சார் கும்பத்துக்கு இப்படி பாசிட்டிவாக சொல்கிறீங்க, கும்பத்திற்கு வந்து சனி வந்து ப்ராப்ளம் தானே, அவர் ஏழரை சனியாக தானே இருக்கார், அவர் வக்கரம் பெறுறது உங்களுக்கு நல்லது தானே சார். லாஜிக்காக ஒன்று யோசிங்க. அவர் ஒரே ஏழரை சனி உங்களுக்கு 2ஆம் வீட்டில் இருக்கார் இல்லையா, அவர் வக்கரம் பெறுறது உங்களுக்கு நல்ல விஷயம் தானே. அவர் வக்கரம் பெற்றா பெறட்டும் இப்போ என்ன இல்லையா, அதுதான் நீங்கள் பார்க்கணும். ஆக கும்பராசிக்காரர்களுக்கு பணம் வரப்போகிறது, கும்பராசிக்காரர்களுக்கு சொத்து சேரப்போகிறது, கும்பராசிக்காரர்கள் சூப்பராக இருக்க போறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பர் கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம். ஸ்ரீமடம்னா இந்த மாஸ் விஷ்ணுமாயாவுக்கு இங்கே மட்டும்தான் பவித்திரமாக நம்ம என்ன பண்ணுறோம், தினமும் ஹோமங்கள் யாகங்கள்லாம் பண்ணுறோம். இங்கே வந்தவர்களுக்கு சகலவிதமான நன்மைகளும் கிடைக்கிறது, வேண்டுவனெல்லாம் நிறைவேறுகிறது. 48 நாள் சங்கல்பம் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.